விநாயகர் முப்பத்தி ஏழு மாண்புமிகு உறுப்பினர் தா உதயசூரியன், மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலத்துறை கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சங்கராபுரம் தொகுதி சின்னசேலம் ஆட்டுப்பண்ணையில் ஜமுனாபாரி ஆடுகள் வளர்க்க தற்போது சாத்தியக்கூறுகள் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மாநிலங்கள் பிரிக்கப்படுகின்ற போது கர்நாடகா மாநிலத்திலிருந்து பெல்லாரி மாவட்டம் குருகுப்பியிலிருந்து ஆடுகள் அபிவிருத்தி ஆராய்ச்சி நிலையம் சேலம் ஒசூரில் இருந்த காரணத்தினால் தென்னார்காடு மாவட்டமாக இருந்த ஒட்டியிருக்கின்ற சின்ன சேலத்தில் இந்த ஆடுகள் அபிவிருத்தி ஆராய்ச்சி நிலையத்தை உருவாக்கப்பட்டது. ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. அப்போது அங்கிருந்து ஆடுகள், மாடுகள், கோழிகள் இந்த பண்ணைகளோடு தான் வரப்பட்டது. ஆனால் ஜமுனாபாரி ஆடும் அங்கே இருந்தது. இதற்கு முன்பு மாண்புமிகு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் கால்நடைத்துறை அமைச்சராக இருந்தபோதும், முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்கள் இருந்தபோதும் நானே கூட சென்று ஆய்வு செய்கின்ற போது இந்த ஜமுனாபாரி ஆடுகள் அங்கே இருந்தது. சென்னை சிவப்பு சென்னை ரெட்டு செம்பரி ஆடுகள் வேலூர் முகுந்தராயபுரத்தில் இருந்தது. அது அங்கே தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஜமுனாபாரி ஆடு இங்கிருந்து வேறு பண்ணைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மே இந்த ஆட்டு ஜமுனாபாரி ஆடை மீண்டும் சின்ன சேலம் ஆட்டு பண்ணையில் கொண்டு வருவதற்கு மாண்பு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாடு பல்வகை பல்லுயிர் இருப்பிடமாக இருந்து வருகிறது. உள்நாட்டின வகை கால்நடை மற்றும் கோழி இனங்கள் தமிழகத்தில் மிகுந்து காணப்படுகின்றன. நாட்டினங்களை அவற்றின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு பேணி பாதுகாக்கும் நடவடிக்கை மேற்கொள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் அசல் இன பண்புகளுடன் கூடிய கன்னியாடு, கொடியாடு மற்றும் சேலம் கருப்பு ஆகிய தமிழ்நாட்டு வெள்ளாட்டு இனங்களுக்கு தலைச்சேரி, ஜமுனாபாரி ஆகிய பிற மாநில ஆட்டினங்கள் துறையில் செயல்படும் மாவட்ட கால்நடை பண்ணையில் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இவற்றுள் ஜமுனாபாரி வெள்ளி வெள்ளாட்டினம் மாவட்ட கால்நடை பண்ணை செட்டிநாடு மற்றும் புதுக்கோட்டை ஆகிய பண்ணைகளில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. சின்னசேலம் ஆட்டுப்பண்ணையில் இரண்டு வெளிநாட்டினங்களான சேலம் கருப்பு மற்றும் தலைச்சேரி ஆகிய இனங்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இப்பண்ணைகளில் மூன்றாவது ஜமுனாபாரி வெளிநா வெள்ளாட்டினம் வளர்க்கப்பட்டால் அந்த மூன்று இனங்களும் கலப்பினம் பெருக்கம் நடைபெற்று அவற்றின் அசல் இனப்பண்புகள் குறைவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் உள்ளன. மேற் மேற்கூறிய கலப்பின ஆடுகள் உற்பத்தி என்பது அரசின் கொள்கையான நாட்டு இனங்களை பாதுகாப்பதற்கு முரணாக இருப்பதால் சின்னச்சேலம் ஆட்டுப்பண்ணையில் ஜமுனாபாரி ஆட்டினம் வளர்ப்பது உகந்தது அல்ல என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன், நீங்களே ஒரு பண்ணை வச்சிட வேண்டியதானே?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கலப்பின சேர்க்கையை உருவாக்குவதற்கு ஜமுனாபாரி ஆடு சரி வருகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் உயரமான ஆடு, காதுகள் நீளமானது. நான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்வது, இந்த கலப்பினத்தை சேர்க்கப்படுகின்ற போது தலைச்சேரி ஆடும், சேலம் கருப்பு வெள்ளாடும், அதனோடு சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து இருக்கின்ற போயர் ஆடு, அதே போல ராஜஸ்தானில் இருக்கின்ற கிரோசி அஜ்மீர் என்கின்ற இந்த ஆடுகளை கலப்பினம் செய்கின்ற போது ஆட்டு கிலோ அதிகமாக வருகின்ற வாய்ப்பு உண்டு. பதினஞ்சு கிலோ இருபது கிலோ இருக்கின்ற நம்முடைய நாட்டின் ஆடுகள், அமைச்சர் சொன்னது போல கொடியாடு, கன்னியாடு, செம்போரை, கரும்போரை இது போன்ற ஆடுகளை விட இந்த போயர் ஆடையும் அதே போல கிரோசி அஜ்மீர் ராஜஸ்தான் ஆடுகளையும் கலப்பணம் செய்கின்ற போது ஆறு மாதம் ஏழு மாதத்துக்குள் நாற்பத்தைந்து கிலோ அறுபது கிலோ வருகின்ற வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த கலப்பணம் செய்வதற்கு சின்ன சேலம் ஆட்டுப்பண்ணையில் இந்த அஜ்மீர் ஆடையும் அதே மேலே போயர் ஆடையும் கொண்டு கொண்டு வந்து கலப்பணம் செய்வதற்கு மாண்பு அமைச்சர் அவர்கள் முன்வர முன்வர முன்வருவார்கள் என அறிய விரும்புவதோடு, இந்த சின்ன சேலம் ஆட்டுப்பண்ணை என்பது சேலம் மாவட்டத்துக்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏக்கரும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு எழுநூற்றி எழுபது ஏக்கரும், ஆக ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏக்கர் பரப்பளவில் கொண்ட இந்த ஆட்டுப்பண்ணையில் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு ஆடுகள் தான் தலைச்சேரி, சேலம் கருப்பாடு இது போன்ற ஆடுகள் தான்.
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
என்ன முடிச்சிடுறேன் முடிச்சிடறேன் முடி ஆகவே தலைச்சேரி, சேலம் கருப்பாடு, மேச்சேரி, சென்னை சிவப்பு ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு ஆடுகள் தான் இவ்வளவு பரப்பளவில் கொண்ட இந்த இடத்தில் இருக்கிறது. ஆகவே மாண்பு அமைச்சர் அவர்கள் நான் சொன்ன போயர் ஆடு, சிரோஹி அஜ்மீர் ஆடு இந்த கலப்பினத்தை சேர்க்கின்ற போது விவசாயிகளுக்கு ஊடுபயிராக இருப்பது இந்த ஆடு வளர்ப்பது, மீன் வளர்ப்பது, கோழி வளர்ப்பது இது முக்கியத்துவமாக இருக்கின்ற காரணத்தினால் மாண்பு அமைச்சர் அவர்கள் இந்த ஆடுகளை இந்த பண்ணையில் கொண்டு வந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கு கிடா ஆடுகளை கொடுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும்.
சொல்ல
இதை ஒட்டி சூப்பர் நேப்பியர் பில் தாய்லாந்திலிருந்து வரப்படுகின்ற சூப்பர் என்ன வேலி மசால், சவுண்டல், அவுத்தி இது போன்ற பசு தீவனங்களை விட சூப்பர் நேப்பியர் பில் நெட்டை குட்டை இருக்கிறது. இது தாய்லாந்திலிருந்து வரப்பட்ட இந்த பில் ஒரு ஏக்கருக்கு நூற்றி ஐம்பது டன் இந்த பச்சை பில் உருவாக்கப்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இவ்வளவு பரப்பளவு கொண்ட ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த பண்ணையில் இந்த பசும் தீவனங்களை வளர்த்து ஏழை எளிய விவசாயிகளுக்கு புல் கரணைகளை இலவசமாக கொடுப்பதற்கும் மாண்பு அமைச்சர்கள் முன் வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கால்நடை பராமரிப்பு துறையில் ஏழு பண்ணைகளில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்பது செம்மறி ஆடுகளும் ஆறு பண்ணைகளில் ஆயிரத்தி நூற்றி பதினெண்டு வெள்ளாடுகளும் பராம பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இப்பண்ணைகளில் உயிர் ம மரபணு மரபணு மற்றும் அதிக உற்பத்தி திறன் கொண்ட கால்ந கால்நடைகளை பராமரித்து அதனால் அதனால் பெறப்படும் கன்றுகள் மற்றும் குட்டிகள் விவசாயிகளுக்கு அரசு நிர்ணயிக்கும் விலையில் வழங்கப்பட்டு கால்நடைகளின் உற்பத்தியை உயர்த்தும் பணியை ஆற்றி வருகின்றன.
அந்த வகையிலே சின்னச்சேலம் ஆட்டுப்பண்ணையில் தற்போது உயர் மரபணு திறன் கொண்ட அசல் இனப்பண்ணுகளுடன் கூடிய அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது மேச்சேரி இன செம்மறி ஆடுகளும் இருநூத்தி ஆடுகளும் இருநூத்தி எட்டு சென்னை சிவப்பு இன செம்மறி ஆடுகளும் இருநூத்தி அறுபத்தொன்று தலைச்சேரி இன வெள்ளாடுகளும் இருநூத்தி இருபத்தஞ்சு சேலம் கருப்பு இன வெள்ளாடுகளும் ஆக மொத்தம் எண்ணூற்றி எண்பத்தி ஏழு செம்மறி ஆடுகளுக்கு நானூற்றி எண்பத்தாறு வெள்ளாடுகளும் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. விவசாயிகள் வளர்க்கும் ஆடுகளின் உற்பத்தியை பெருக்கும் விதமாக இவற்றிலிருந்து பெறப்படும் குட்டிகள் அரசு நிர்ணயித்த விலையிலே வழங்கப்பட்டு வருகின்றது. சின்னச்சேலம் ஆட்டுப்பண்ணையில் இரண்டு வெள்ளாட்டினங்கள் தனித்தனியாக பராமரிக்கக்கூடிய அளவிற்கு இடவசதி இருப்பதாலும் அங்கு பராமரிப்பதில் உள்ள தலைச்சேரி மற்றும் சேலம் கருப்பு வெளி வெள்ளாட்டின இரண்டுக்கு மேல் கூட்டினங்களை ஈனும் தன்மை கொண்டதாலும் ஆடு வளர்ப்பவரிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாலும் இவை பராமரி பராமரிக்கப்பட்டு வருகின்றன. மூன்றாவதாக, ஒரு ஆட்டினத்தை பராமரிக்கும் பட்சத்தில் இனக்கலப்பு ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. எனவே மாண்பு உறுப்பினர் கூறியவாறு சின்னச்சேலம் ஆட்டுப்பண்ணையில் சம்னாபாரி ஆட்டினங்கள் பராமரிக்கும் வாய்ப்பில்லை என்பதையும் என்பதை தங்கள் வாயிலாக சொல்வதோடு இன்னும்
வாய்ப்பில்லைங்கிறதுக்கு இவ்வளவு பதிலா?
இன்னும் மாண்பு உறுப்பினர் அவர்கள் பல்வேறு ஆட்டினங்களை வெளிநாட்டு ஆட்டினங்களை எல்லாம் சொன்னார்கள். அவர்கள் தனியாக எழுதி தந்தால் இந்த துறைக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை சொல்லி நன்றி கூறுகிறேன்.